சமீபத்தில் வாசித்த நூலிலிருந்து மிகச்சிறந்த காலப் பொருத்தமான வரிகள். நொண்டி ஒருவன் கால் சரியாகும் வரை கோல் பயன்படுத்தலாம். கால் குணமாக ஆக கோலை சார்ந்திருப்பதை விட்டு அவன் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். மாறாக அவன் நீண்ட காலம் கோலை மட்டுமே சார்ந்திருந்தால் அவன் நிரந்தரமாக நொண்டியாகி விடுவான். ஒருமுறை அப்படி உறுப்பு குறையாகிவிட்டால் அப்புறம் அவன் கோலை கும்பிட ஆரம்பித்து விடுகிறான். அவன் அறியாமையில் இருக்கிறான். இதன் மூலமாக நமக்கு கிடைக்கும் படிப்பினை, ஆரம்ப பாடம் பயிலும் மாணவன் ஒருவன் எந்த அறிவில் தான் குறையுடையவனாக இருக்கிறானோ அதற்கு அந்த துறைசார் ஆரம்ப நிலை அறிஞரை சார்ந்திருக்கலாம். அறிவு மேம்பட மேம்பட அடுத்தடுத்த கட்ட அறிஞர்களை நோக்கி தன் அறிவு தேட்டத்தையும் வாசிப்பையும் ஆய்வையும் விரிவுபடுத்தி கொண்டே செல்ல வேண்டும். மாறாக தனக்கு ஆரம்ப பாடம் கற்பித்த அறிஞரையே அவன் நீண்ட காலம் சார்ந்திருந்தால் அவன் நிரந்தரமான அறிவு தேக்கத்தில், சிந்தனை முடக்கத்தில் வீழ்கிறான். ஒருமுறை அப்படி அறிவு தேக்கம் அல்லது சிந்தனை முடக்கம் ஏற்பட்டுவிட்டால் அப்புறம் அவன் அந்த தொடக்க நிலை அறிஞரை வழிபட ஆரம்பித்து விடுகிறான். அவன் அறியாமையில் இருக்கிறான்.